திண்டுக்கல் பத்தமகி ஈஸ்வரன் மலை மீது நம்முடைய அபிராமியம்மனும் பத்தமகி ஈஸ்வரனுடைய விக்கிரகங்களையும் மலை மீது கொட்டி வைக்க வேண்டும் இரநூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி திப்பு சுல்தானுடைய படையெடுப்புல அந்த விக்கிரகமானது கீழே இறக்கப்பட்டது என்ன சொல்ல போனா தூக்கி வீசப்பட்டது அதை மீண்டும் வைக்கணும் அப்படின்னு இன்னும் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றது அதனுடைய ஒரு பகுதியாக கையெழுத்து இயக்கம் வாங்கணும்னு சொல்லி மக்கள் மத்தியிலே கையெழுத்து இயக்கம் தொடர்ந்து ஒரு வார காலமும் நடந்து கொண்டிருக்கின்றது இன்னும் பத்து நாளைக்கு இந்த கையெழுத்து இயக்கம் தான் நடக்கின்றது கிட்டத்தட்ட இருபதாயிரத்துக்கு மேற்பட்டவங்க கையெழுத்து போட்டிருக்காங்க மேல விக்கிரகங்கள் கொட்டி வைக்க வேண்டும் எங்களுடைய முழு ஆதரவு அப்படி சொல்லியிருக்காங்க இதை விட என்ன அப்படின்னா கிறிஸ்துவ மக்களும் முஸ்லீம் மக்களும் கூட இந்து கோவில் மேல வரணும் எங்களுடைய ஆதரவு உண்டு அப்படி அவங்க சொல்லியிருக்காங்க மக்கள் மத்தியில ஒரு பெரிய எழுச்சி திருக்குது இதை இந்த ரெண்டாவது மத்திய சர்க்காரும் சரி மாநில அரசாங்கம் சரி இதை கருத்தில் எடுத்துக்கொண்டு அங்க மேல இந்த விக்கிரகம் கொட்டி வைக்கிறதுக்கான ஆவணம் செய்யணும் அப்படி இன்னொரு இல்லைன்னா வருகின்ற தேர்தலில் பக்தர்கள் பாவம் பக்தர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் ரெண்டாவது சின்னானப்பட்டி பெருமாள் கோவில்பட்டியில மத மாதிரி அந்த அங்க வந்து கிறிஸ்தவ குடும்பங்கள் ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட கிறிஸ்தவ குடும்பங்கள் இருக்குது இந்து குடும்பங்கள் குறைவா இருக்காங்க அங்கே அந்த கோயில் உங்க எடுத்து ஆக்கிரமம் பண்ணு சொல்லி தொண்ணூத்தி ஆறுலயே ஆக்கிரம் பண்ணி பெரிய பிரச்சனை எல்லாம் அகற்றப்பட்டது தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டுகளும் இருக்கக்கூடிய இந்துக்களை நிரப்பிட்டு இருக்காங்க அந்த கோவில் எடுத்து அபரிக்கணும் முயற்சி செய்யறாங்க இன்னைக்கு கூட அந்த இடத்த வந்து ஆக்கிரமம் பண்றதுக்காக அந்த இடத்த நிரம்பி இருந்தது இன்னும் நாங்க போயிட்டு இருக்காங்க புதுசு புதுசா மக்கள் கூட நாங்க கூட வர கைதுக்காக வந்துட்டு போகும்போது இந்த குரு பிரசாரம் மட்டும் கொடுக்குறோம் அதோட இந்த யாகம் நடந்து நம்ம எல்லாருமே பார்த்துருக்கோம் அந்த யாக பிரசாரம் இந்த மாதிரி ஒரு படம் அபிலாமி படம் இந்த படம்

ஒரு கட்சி தேசிய கட்சியினுடைய இவரு மாநில தலைவரா இருக்காரு அண்ணாமலை மாநில தலைவரா இருக்காங்க பிஜேபில வந்து ரவுடிகள் எல்லாம் இருக்காருன்னு ஆரம்பிச்சது செல்வத்திறந்த அதுக்கு பதவு கொடுத்திருக்காரு உங்க மேட நிறைய வழக்கு இருக்குது அப்படின்னு இல்லைன்னு சொன்னா அத நெருப்பிக்கணும் இல்லைன்னா அண்ணாமலை மேல கேஸ் போடணும் அவரே சொல்றது மேல கேஸ் போட்டு நான் சந்திக்க நல்லா ஆரம்பிச்சது செல்வத்தருந்தாங்க தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் அது மாதிரி பேசிக்க கூடாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து சட்டம் ஒழுங்கு ரொம்ப மோசமா இருக்குது காங்கிரஸ் மாவட்ட தலைவர் வெட்டி கொல்லப்பட்டிருக்க பாட்டாளி மக்கள் கட்சி சேர்ந்தவங்களை வெட்டப்பட்டிருக்காங்க அண்ணாதிப கட்சி சேர்ந்தவங்களை வெட்டப்பட்டிருக்காங்க பகுஜன் ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் வெட்டப்பட்டு கொல்லப்பட்டிருக்கீங்க சார் இப்படி பல்வேறு வகையில தினசரி ஒன்று ரெண்டு சம்பவங்கள் நடந்து கொண்டு இருக்கின்றது இது சட்ட ஒழுங்கு ரொம்ப மோதமா இருக்கு ஒரு ரவுடி ஏற்கனவே நம்ம இவர் மேலயும் அந்த பாஜக பகுஜன கட்சியினுடைய தலைவர் மீது கூட பல்வேறு வழக்கு இருந்து வழக்கு இருந்து விடுதலை ஆயிருக்காரு ஒரு ஆள் வந்து ஒரு ரவுடியாகவோ இல்லை நிறைய அஞ்சு ஆறு ஏழு வழக்குகள் இருந்தாலும் உழவுத்துறை கண்காணிக்கணும் பல்லடத்துல தான் நடந்தது அவங்க மேலே ஆறு ஏழு கேஸ் இருக்குது தண்ணியை போட்டு போய் கோதையில போய் ஒரு குடும்பத்தையே நாலு பேருந்து வெட்டி கொண்டிருக்காங்க இப்படி பல்வேறு இடங்கள்ல இந்த மாதிரியான வழக்குகள் இருக்கிறது போலீஸ் தெரியும் அங்க இருக்க உளவுத்துறை வந்து இவங்க எல்லாம் கண்காணிக்கணும் அவங்க என்ன நடவடிக்கை எடுத்து பார்க்கணும் அதனால உளவுத்துறை சரியில்லை இந்த அரசாங்கம் அப்படி வந்து பின்னாடி வந்து அரசாங்கம் வந்து அவங்களுக்கு முழு சுதந்திரம் கொடுக்கறதுல நல்ல அதிகாரியை போய் நியமிக்கணும் முழு சுதந்திரம் அவங்களுக்கு கொடுத்ததுன்னா சட்டம் ஒழுங்கு காப்பாற்றப்படும் இந்த அரசாங்கம் ஆளுங்கட்சி வந்து கௌரிகளோட இணக்கமா இருக்கிறாங்க அவங்க பின்னாடி இருக்கிறாங்க அதனால காவல்துறை நடவடிக்கை எடுக்க முடியலைங்கதான் இந்த போதை கலாச்சாரம் வந்து நல்ல குச்சியில் நடந்தனாலே இருந்தாலும் இரவு நேரங்கள்ல மைதானங்கள்ல போய் உட்கார்ந்து காவல்துறையினருக்கு இது தெரியும் தெரிஞ்சுக்கணி கொலைக்கேசு இரவு நேரம் ரோது போகக்கூடிய காவலர்கள் குறைவாக இருக்கிறாங்க சாதாரண ஒரு மாவட்டத்தில் எஸ்பி கான்ஸ்டபிள் இருக்காங்க ஒவ்வொரு சேஷனுக்கும் எஸ்பி எஸ்ஐ இருக்காரு வேலை கண்காணிக்கிறது வேலை இவங்க எங்கெல்லாம் கஞ்சா எங்க பொருள் எங்கெல்லாம் தண்ணி வைக்கிறாங்க கும்பலா இருக்காங்க எங்கெல்லாம் கிளப்பு நடக்குது எங்க இது எல்லாமே தெரியும் இவங்க போனான்னா கவனி கவனி கெமிஷன வாங்கிட்டு வந்துடுறாங்க எங்க ரைடு போகணும்னு எஸ்பி ஆபீஸ் தகவல் போனா உடனே முதல்ல அவங்களுக்கு தான் தகவல் போகுது இது மணல் கொள்ளையில இருந்து எல்லா கொள்ளையிலுமே இவங்க உளவுத்துறையில அந்த மாதிரியான ஆட்கள் இருக்கிறாங்க அரசாங்கம் இவ்வளவு பார்த்துட்டு ஒரு நேர்மையான வேலை நியமிக்கணும் இது தொடர்ந்து கள்ளக்குறிச்சி சம்பவம் சரி இதெல்லாம் ஒன்னும் அங்கே இருக்க தெரியாதெல்லாம் ஒண்ணு நினைச்சு போலீஸ் கோர்ட்டுக்கு பக்கத்துல அந்த சாராயம் நடந்துட்டு இருக்கிறது அந்த சாரா யாகிறதுக்கு மூலப்பொருள் எங்கெங்கெல்லாம் இருந்து வருதுங்கிறது ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்களுக்கு நல்லா தெரியும் அவங்களுடைய சாராய அணையிலிருந்து தான் ஆளுங்கட்சியை சேர்ந்த சாராயம் நடத்தப்படுகிறது மூலப்பொருள் அதனால அவங்களுடைய பின்னணி இருக்குது இதை தேவனோ விசாரிக்கணும் அதுக்காக சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லுவோம் இது மாதிரி வந்து இந்த பகுஜன ஜனநாயகத்துடைய மாநில தலைவர் வேண்டும் கூட சிபிஐ விசாரணை வேணும் அது பின்னணி பெரிய அரசியலுடைய பின்புல இருக்குது அப்படி சொல்றாங்க ஆளுநர் சேர்ந்தவங்க அது இருக்காங்கிற மாதிரி ஒரு தகவல் வரும் அதனால சிபிஐ விசாரணை வேணும் இந்த ஆளுநர் சேர்ந்த பல்வேறு குற்ற வழக்கில் சம்பந்தப்பட்டிருக்காங்க அதனால இந்த அரசாங்கம் மாற்றிக்கொள்ள வேண்டிய காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல

ஓற்றுமை நடைமுறையை அவங்க நடைமுறைப்படுத்தியிருக்காங்க ஆக்கிரமிப்பு எடுத்திருக்காங்க ஆனால் அங்கே பல வருஷமா அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இது மாதிரியான சின்ன சின்ன கடவுள் தேவை பண்ணுறாங்க அதுதான் அவங்களுடைய வாழ்வாதாரம் அவங்க ஏதாவது ஒரு ஒரு சந்தை மாதிரி ஒரு இடம் கொடுத்து அந்த கடையெல்லாம் வச்சு ஜனங்கள் பக்தர்கள் அங்கே போய் வியாபாரம் பண்ணுற மாதிரியான ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும் அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கக்கூடாது கிரிவலவருக்காக அகலப்படுத்தியிருக்காங்க ஆக்கிரமிப்படுத்திருக்காங்க அது சரிதான் ஆனால் இவங்களுக்கு என்னங்கிறது இந்த அரசாங்கம் கண்காணிக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் அப்படி இல்லைனா கூட வியாபாரிகளோட நாம் சேர்ந்து ஒரு போராட்டம் கூட அறிவிக்க தயாராக இருக்கோம் அதுக்கான ஒரு டைம் பார்த்துக்கணும்